ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கே டீமு அதேமாதிரி நம்ம தல dhoni இவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு 5 பிளேயரை வந்து வெளில அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. யார் யாரை வந்து வெளில அனுப்ப போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். தற்போதைய நிலவரப்படி பாயிண்ட்ஸ் டேபிளில் 10வது இடத்துல சிஎஸ்கே வந்து இருக்காங்க. சிஎஸ்கே 8 கேமில் ஆடிருக்காங்க. ரெண்டே ரெண்டு கேமில் மட்டும்தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. 4 பாயிண்ட்ஸ் மட்டும்தான் வாங்கியிருக்காங்க. இன்னும் 6 லீக் மேட்ச் வந்து சிஎஸ்கேவுக்கு வந்து மீதம் இருக்குது. அதில் 3 போட்டி வந்து சேப்பாக்கத்தில் நடக்குது, 3 போட்டி வந்து அவே கிரவுண்டில் வந்து நடக்கும். இப்போ இந்த 6 கேமில் 6க்கு 6 அப்படிங்கிற மாதிரி சிஎஸ்கே வந்து ஜெயிச்சே ஆகணும். சிஎஸ்கே இப்போ இருக்க ஃபார்முக்கு 6க்கு 6 ஜெயிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து எந்த ஒரு சீசன்லையும் இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் வந்து படுபயங்கரமாக வந்து எல்லா அணிகளுமே வந்து நல்லா ஆடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப சிஎஸ்கே வந்து போராடி ஆகணும். 6க்கு 6 ஜெயிக்க முடியல அப்படின்னாலும் 6க்கு 5 ஜெயிக்கணும். அந்த மாதிரி 5 ஜெயிச்சாங்கன்னா நெட் ரன் ரேட்டை வந்து அதிகமாக வந்து உயர்த்தணும். எல்லா கேம்லையுமே வந்து ரன் ரேட்டை வந்து உயர்த்திட்டே இருக்கணும். ஏன்னா இப்போதைக்கு வந்து மைனஸில் இருக்காங்க, அவங்க ப்ளஸுக்கு வந்து வரணும். ப்ளஸுக்கு வந்தாலுமே மற்ற டீம்ஸை விட இவங்க வந்து அதிகமாக போகணும் அப்படின்னா அது வந்து ரொம்ப கஷ்டம்தான். ஸோ அப்போ dhoniயுமே கூட வந்து லாஸ்ட்டு கேம் தோற்றதுக்கு பிறகு வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, நாங்கள் வந்து 6 கேமில் 6லையுமே ஜெயிப்பதற்கு வந்து ட்ரை பண்ணுவோம். ஒருவேளை ஜெயிக்க முடியல அப்படின்னா அடுத்த சீசனுக்கு வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டான பிளேயிங் 11 எப்படி வந்து உருவாக்கலாம் அப்படிங்கிறத பற்றி யோசிச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு வந்து மூவ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தார். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கேல ஒரு 5 பிளேயர்ஸ் வந்து வெளில அனுப்ப போகிறாங்களாம். அடுத்த வருஷத்துக்கான அந்த ஒரு மினி ஆக்ஷனில் 5 பிளேயர் வந்து வெளில அனுப்பிட்டு அதில் இருக்கக்கூடிய தொகையை வச்சு வேறு நல்ல பிளேயர்ஸை வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதில் முதலாக வந்து சிஎஸ்கே வந்து கலெக்டிவ் விட போகிற பிளேயர் அப்படின்னு பார்க்குறப்ப கான்வேவை 6.25 கோடிக்கு வந்து வாங்கினாங்க. ஓரிரு போட்டியில் மட்டும் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. அதேமாதிரி இவருடைய ஃபார்ம் அப்படிங்கிறது ரொம்ப போராக வந்துருக்கு. அதேமாதிரி ரச்சின் ரவீந்திரா வந்து ஓப்பனிங்கில் வந்து ஆடிட்டு இருக்காரு. அவர் வந்து யங் பிளேயரு, அவர் வந்து பவுலிங்கில் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இருக்கிறப்ப கான்வே ரவீந்திரா 2 பேர் இருக்கிறப்ப 2 ஃபாரின் பிளேயருமே நம்ம வந்து ஓப்பனிங்கில் ஆட வைக்கிறது அப்படிங்கிறது வந்து கஷ்டம். அதனால் இப்போ ஒரு ஃபார்ம் அவுட்லேயும் இருக்கார் அப்படிங்கிறதுனால இவரை வெளில அனுப்ப போகிறாங்களாம். ராகுல் திரிபாதி 3.40 கோடிக்கு இவர் வந்து எடுத்தாங்க. இவர் வந்து இவரால் தான் பாதி கேமில் சிஎஸ்கே தோத்தாங்கன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா நல்லா ஆல்ரெடியே வந்து சொதப்புறப்ப இவர் போயிட்டு இன்னும் நல்லா சொதப்பி விட்டு வந்துடுவார். பால் அதிகமாக வந்து வேஸ்ட் பண்ணார். ஸோ இவரை வெளில அனுப்பிடுவாங்க. அடுத்து சாம் கரன் 2.4 கோடி ரூபாய்க்கு வந்து இவர் வந்து மெகா ஆக்ஷனில் வந்து வாங்கினாங்க. ஆல்ரெடியே இவர் வந்து சிஎஸ்கேல ஆடிருக்காரு. இந்த டைம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்பார்த்தாங்க. இவருடைய பவுலிங் அந்தளவுக்கு வந்து ஃபார்மில் வந்து இல்லை. இன்னொரு சைடு எடுத்துக்கிட்டோம்னா ஆல்ரவுண்டர் பிளேயரும் வந்து சிஎஸ்கேல நிறைய பேர் வந்துருக்காங்க. இவருக்கெல்லாம் வந்து பெருசாக வாய்ப்பு கொடுக்க முடியலை. ஸோ இவரை வெளில அனுப்ப போகிறாங்க. அடுத்து அஸ்வினை 9.75 கோடிக்கு வந்து சிஎஸ்கே வந்து வாங்கினாங்க. இப்போ வந்து அஸ்வினை வந்து சிஎஸ்கே வந்து வெளில விடுறதுக்கு வந்து கொஞ்சம் தயங்குவாங்க தான். பட் இருந்தாலும் வந்து 2 ஆப்ஷன் வந்து கொடுப்பாங்க. ஒன்று வந்து அஸ்வின் வந்து ஒரு வேளை ரிட்டையர் ஆகிட்டாருன்னா வெளில அனுப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா இவரை வந்து தொடர்ந்து விளையாடணும்னு ஆசைப்படுறாருன்னா மினி ஆக்ஷனில் இவர் வந்து ஏலத்தில் வெளில விட்டுட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா இவர் வந்து உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு வந்து எடுக்கலாம். அடுத்து ஃபைனலாக ஜடேஜா ஜடேஜாவுக்கும் சேம் தான். ஏன்னா ஜடேஜாவுக்கு சம்பளம் அதிகம், 18 கோடி ரூபாய் வந்து சம்பளம். இந்த சீசன்லாம் சொல்லிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜடேஜா பர்ஃபார்ம் பண்ணலை. ஏன்னா நூர் அகமது தான் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப ஒன்று ஜடேஜா வெளில அனுப்புவாங்க, அப்படி இல்லைன்னா ஜடேஜா வெளில அனுப்பிட்டு கம்மியான தொகைக்கு திரும்ப ஜடேஜா உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சிஎஸ்கே வந்து பிளான் பண்ணலாம். இப்போ இந்த 5 பிளேயர்ஸ் வந்து வெளில போயிட்டாங்கன்னா சிஎஸ்கேவுக்கு வந்து 39.8 கோடி ரூபாய் வந்து கைவசம் வந்து வரும். அதை வச்சு இன்னும் நல்ல யங் பிளேயர்ஸை, நல்லா ஆடிட்டு இருக்க பிளேயர்ஸை உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை சிஎஸ்கே வந்து எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. நன்றி.